ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சிக ராசி புது முயற்சியில் சிறு தடங்கள். பொதுவாகவே வந்து விருச்சிக ராசியை பொறுத்த அளவுக்கு குட் டைம் த ட்ராவலிங், ஓரளவுக்கு இப்போ ரொம்ப நல்ல நேரம் தான் போயிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் புது முயற்சிகளில் சிறு தடங்கள் அப்படின்றது அவர்கள் எதிர்கொள்ளக்கூடிய இயல்பான ஒன்று தான். அது வந்து பெரிய அளவுக்கு அவர்களை தாக்கத்தை ஏற்படுத்தாது. இருந்தாலும் கூட மனதளவில் சிறிதளவு ஒரு அப்செட் இருக்கும். ஒரு ஒரு நல்ல விஷயம், ஒரு நல்ல காரியம் செய்ய போகிறோம், அல்லது புதுசாக ஒரு முயற்சி முடிவெடுக்கிறோம், ஏதேனும் ஒரு புது விதமான செயல்பாட்டை மேற்கொள்ளும் போது அதன் துவக்கத்திலே வந்து ஒரு சின்ன ட்ராப் அப்படின்றது, அந்த ஒரு தடங்கள் அப்படின்றது அவர்கள் மனதளவில் கொஞ்சம் பாதிக்கப்பட்டாலும் கூட நெக்ஸ்ட்டு வந்து அவங்களுடைய செயல்பாடுகளில் அந்த வேகம் குறையாது. அதை அதை பொருட்படுத்த மாட்டாங்க. அந்த சின்ன பிரச்சனை, சரி இதுவா இது ஓரம் விட்டுட்டு வேலையை பாருப்பா அப்படின்ற மாதிரி அந்த பிரச்சனையிலேருந்து உடனடியாக ரிலீஃப் ஆகக்கூடிய அந்த ஒரு நிலை நிச்சயமாக இப்போ இருக்கும். அது அவர்களுக்கு ஓரளவுக்கு குட் திங்கிங். எந்த ஒரு முயற்சியுமே நீங்கள் செய்யணும்னு நினைக்கும் போது சிறு தடங்கள் உங்களை சோதிக்கும். அதை நீங்கள் அடுத்த ஸ்டேஜ் கொண்டு போகிறீங்களா, அடுத்த மூவ் பண்ணுறீங்களான்றத சிறிதளவு சோதனை இருக்கும். அந்த இடத்துல உங்கள் மனது வலிமையாக இருக்கிற பட்சத்தில் உங்களுடைய முயற்சியில் நீங்கள் முழுமையாக இருக்கணும், அதில் வெற்றி பெறணுன்ற அந்த ஒரு மன வலிமை இருந்தால் இந்த தடங்கள்லாம் உங்களுக்கு பெருசளவுக்கு பிரச்சனையை கொடுக்காது. அது உங்களுக்கு பெரிய தாமதத்தையோ இல்லை தாக்கத்தையோ தராது. உங்களுடைய வேகத்தை அது அதிகரிக்கும், வெற்றியின் வசத்தை அது கூடுதலாக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதன் மூலம் வாழ்வியல் வளர்ச்சி கட்டாயமாக வந்து உண்டு, அதை இல்லைன்னு சொல்லவே முடியாது. அதனால் விருச்சிக ராசியை பொறுத்த அளவுக்கு உங்களுடைய முயற்சியில் உங்களுடைய வளர்ச்சிக்கான சிறிதளவு தடங்களை கொடுக்கும் என்பது நிச்சயம் நிதர்சனமான உண்மை. ஆனால் அதனால் பெரிய ஆபத்து உண்டா, சரி அந்த தடங்களால் அந்த வேலை நின்று போயிடும், அதனால் நஷ்டம் ஏற்பட்டுரும், அந்த செயலே இருக்காது, அதெல்லாம் கிடையாது. புரியுதுங்களா? அப்போது அந்த இடத்துல அந்த சிறு தடங்கள் உங்களுக்கு இருக்கும் பட்சத்தில் அதுவும் நன்மைக்கே அப்படின்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு நல்ல விஷயம் செய்ய போகிறீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு சின்ன பூஜை போடுறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அதுக்கான ஒரு அவசகுணமாக இருக்கக்கூடிய அந்த ஒரு கெடுதலை அது சிறிதளவு முடிச்சிடும். உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைக்கு அது ஒரு தீர்வு அப்படின்னு சொல்லலாம். அதனால் வந்து சிறு சிறு தடங்கல்களை கொண்டு விருச்சிக ராசி கவலை கொள்ள வேணாம். உங்களுடைய இலக்கில் நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா போதும், எதை பற்றியும் நீங்கள் கவலை வேணாம். உங்களுக்குள்ளே ஒரு வேகம் இருக்குங்க. நீங்கள் எந்த இடத்துல தோத்தீங்களோ அந்த இடத்துல ஜெயிச்சு காட்டணும், யார் உங்களால் முடியாதுன்னாங்களோ அந்த இடத்துல முடிச்சு காட்டணுன்ற அந்த வேகம் வெறி உங்களுக்குள்ளே இருக்கிற பட்சத்தில் உங்களை யாரும் அவ்வளோ ஈஸியாக தோக்கடிக்க முடியாது. ஒன்றுமே கிடையாது. நீங்கள் தோக்கணும்னு நினைக்கிறவங்க முன்னாடி நீங்கள் தோற்று போகிறத விட வேறு என்ன தோல்வி இருக்குது சொல்லுங்கள்? நீங்கள் தோற்று போகணும்னு நினச்சி அவங்க மோடி வாழ்ந்து காட்டணும். அதுதான் உங்களுக்கு அந்த இடத்துல ஒரு நிலையான வெற்றி. ஆனால் நேரமும் கூட உங்களுக்கு நிச்சயமாக வந்து ஒத்துழைப்பாக தான் இருக்கும், இல்லைன்னா சொல்ல முடியாது. நீங்கள் நல்லாவே யோசிச்சு பாருங்கள், கடந்த காலகட்டத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பட்சத்தில் இப்போ உங்களுக்கு எவ்வளோ நேரம் உங்களுக்கு ஒத்துழைப்பு தெரியும். உங்களுக்கு அந்த ஃப்ரீ, அதே மாதிரி மைண்ட் செட்டு, இருக்கிற சுற்றியுள்ள சூழல், உங்களுக்கு கிடைக்கின்ற அந்த ஒரு செயல், இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு பெட்டர் திங்கிங் கொடுக்கும். முதல்ல நீங்கள் எல்லாத்துக்கும் ஓடிட்டு இருந்திருப்பீங்க, தேடிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ எல்லாமே வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக கிடைக்கும், எல்லாமே வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக அமையும். ஆனால் அதை பயன்படுத்தி கொள்ளக்கூடிய அந்த ஒரு மனோநிலை உங்களுக்குள்ளே இருக்கணும், அந்த வேகம் வெறி உங்களுக்குள்ளே இருக்கணும். அதே மாதிரி எந்த ஒரு செயலிலும் சிறு தடை ஏற்படும் என்பதனால் அதை நீங்கள் பெருசளவுக்கு மனசில் போட்டு குழப்பிக்க வேணாம். ஐயோ நான் எதை தொட்டாலும் இந்த பிரச்சனை இருந்துக்கிட்டே தான் இருக்குது அப்படின்ற மாதிரி மனசில் நீங்கள் வருத்தம் கொள்ளாமல், அந்த சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் ஒரு பெருசாக பொருட்படுத்தாமல் உங்களுடைய இலக்கு என்ன, உங்களுடைய செயல் என்ன, அதில் முழு கவனம், அதில் முழு ஈடுபாட்டுடன் இருந்தால் நிச்சயம் அனைத்திலும் விருச்சிக ராசி வெற்றி வசப்படும். வெற்றி நிச்சயமாக வந்து உண்டுங்க. உங்களுக்கு நல்லது நேரம் இது. உங்களுடைய புது முயற்சிகளில் சிறிதளவு தடைகள் இருக்கும், பட் அது உங்களுக்கு பெரிய அளவுக்கு எந்த பிரச்சனையும் கொடுத்துறாது. அதை நினச்சி நீங்கள் பெருசாக வருத்தப்பட தேவையில்லை. ஒரு சின்ன பிரச்சனை காலைல ஏற்பட்டது, சாயந்தரம் அந்த பிரச்சனை சரியாயிடும். புரியுதுங்களா? அப்போ வந்து அதை நீங்கள் பெரிய அளவுக்கு அதை போட்டு யோசிச்சுக்கோ, அதில் பெருசாக நீங்கள் திங்க் பண்ணிக்கிட்டே உட்காந்துட்டு இருக்க தேவையில்லை. அடுத்த ஐயோ என்ன பண்ண போகிறோமோ, பிரச்சனை வந்துட்டு இருக்கு அப்படின்ற அதை நீங்கள் பெருசாக எடுத்துக்கணும். உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டே போங்க, அந்த பிரச்சனை வந்த வழி தெரியாமல் போகும். உதாரணத்துக்கு சூரியனை கண்ட பனி போல் அகலும் சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் இப்போ ஆட்டோமேட்டிக்காக அதுவாக விலகுங்க. நீங்கள் வேணால் யோசிச்சு பாருங்கள். கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் மட்டும் போதும். உங்களுடைய காலத்தை, நேரத்தை அதுக்காக கொஞ்சம் செலவழிச்சிங்கன்னா போதும். உங்களுடைய செயலில் நீங்கள் கவனம் செலுத்துங்க. உங்களுக்கு வர பிரச்சனைகளை பற்றி பெருசாக யோசிக்காதீங்க, ஆட்டோமேட்டிக்காக அது சரியாகும். சரிங்களா? அதனால் விருச்சிக ராசிக்கு நிச்சயம் எல்லாமே நன்மை உண்டு. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக்.